Virugambakkam Kaliamman கோவில் தெருவில் இரண்டு வருடங்களாக முடிவு பெறாத மெட்ரோ பணிகளால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஹரிஷ் நேரலையில் வழங்க கேட்கலாம். ஹரிஷ், அங்க இருக்கக்கூடிய மெட்ரோ வழித்தடம் சீரமைக்காத காரணத்தினால் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக சென்னையில் பல்வேறு பகுதிகளில் இந்த மெட்ரோ பணியானது தீவிரமாக நடைபெற்று வந்த நிலையில் பல பகுதியில் இந்த மெட்ரோ பணியானது ஒரு ஆமை வேகத்தில் தான் நடைபெற்று வருகிறது. அதற்கு உதாரணமே Chennai Virugambakkam இருக்கக்கூடிய காளியம்மன் கோயில் தெருவில் இந்த விரு அந்த மெட்ரோ பணியானது சுமார் இரண்டு வருட காலமாக இந்த பணியானது நடைபெற்று வருகிறது என இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த காளியம்மன் கோயில் தெருவை பொறுத்தவரையும் இந்த காளியம்மன் விருகம்பாக்கத்தில் இருந்து கோயம்பேடு வரைக்கும் செல்லக்கூடிய ஒரு பிரதான சாலையாக உள்ளதால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் இல்லாமல் அருகில் இருக்கக்கூடிய சாலிகிராமம், கே கே நகர் போன்ற பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய அனைத்து வாகன ஓட்டிகளும் இந்த சாலையை தேர்ந்தெடுத்து அவர்கள் அன்றாட பணிக்கு செல்லக்கூடிய ஒரு சாலையாக இந்த சாலையை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அப்பேற்பட்ட முக்கிய சுலபமாக இருக்கக்கூடிய இந்த சாலையை பொறுத்தவரையும் இரண்டு வருட காலமாக இந்த மெட்ரோ பணியானது நடைபெற்று வருகிறது. ஒரு புறம் பார்த்தோம் என்றால் சிறிதளவு, அதாவது நேற்றைய தினம் பெய்து இருக்கக்கூடிய மழை இந்த காட்சிகள் பார்த்தாலே தெரிகிறது. இந்த மழை மழை மழைநீர் முழுவதும் இந்த சாலையில் தேங்கியிருப்பதால் இது வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் எந்த மாதிரியான சிரமத்தை அடைகிறார்கள் அடைகிறார்கள் என இந்த காட்சிகளை பார்த்தாலே தெரிகிறது. இந்த அனைத்து காட்சிகளும் நமது ஒளிப்பதிவாளர் விக்ரம் காமிச்சு கொண்டிருக்கிறார். அதே போலும் சாலையின் மறுபுறம் பார்த்தாலும் என்றால் சேரும் சகதியாக உள்ள காட்சிகளும் பார்க்க முடியுது. சாலையின் இடதுபுறம் நடந்து செல்லக்கூடிய மனிதர்களுக்கு மழைநீரில் நடந்து செல்லக்கூடிய அவல நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. அதே போலும் சாலையின் இடதுபுறமும் சேரும் சகதியாக இருக்கக்கூடிய காட்சியால் அது வழியாக செல்லக்கூடிய வாகனங்கள் அந்த சேற்றில் சிக்கியும் அவல நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. அதே போலவும் நடந்து செல்லக்கூடியவர்களுக்கும் அந்த கால்கள் அவர்கள் சேரில் சிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒன்றது. அதே போலவும் இந்த சாலையை பற்றி ஒரு முக்கிய குற்றச்சாட்டு என்னவென்றால் வாகன ஓட்டிகளுக்கு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதாவது கனரக வாகனங்கள் இந்த வழியாக செல்ல முடியாது. அது அதற்கு காரணமே இந்த பகுதியில் வைக்கப்பட்டிருக்கும் அந்த பேரிகார்டுகள் ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதனால் காலை நேரங்களில் அந்த கனரக வாகனம், குறிப்பாக ஆட்டோ போன்ற வாகனத்தில் வருபவர்கள் சாலையின் மற்றொரு புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேரிகார்டு வைக்காத காரணத்தால் இவ்வழியாக அந்த வாகனங்கள் அனைத்தும் இது வழியாக செல்லும் பொழுது வேறு வழி இல்லாமல் இந்த சாலையானது முடக்கப்பட்டிருக்கிறதால் திரும்பி செல்லும் அவலநிலை தான் இந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் இந்த சாலையில் அதாவது பயணிக்கக்கூடிய அந்த அவர்கள் காலையில் செல்லக்கூடிய அவர்கள் தொழிலோ அல்லது மாணவர் மாணவர்கள் கல்விக்கு செல்லக்கூடியவோ ஒரு தடையாக இருக்கிறது. அதனால் மெட்ரோ நிர்வாகம் இந்த பகுதியில் அமைக்கப்பட்டிருக்க பதாகைகள் போலவும் சாலையின் மறுபுறமும் அமைத்து தர வேண்டும் என வாகன ஓட்டிகளும் மற்றும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மேலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த சாலையை குறித்து இங்கே நடந்து வரக்கூடிய மெட்ரோ பணிகள் குறித்தும் கூறிய கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
ஒரு மூணு மாசம் வச்சுக்கலாமா?
மூணு மாதமா? அது ரொம்ப நாளாக நடக்குது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகல.
ரெண்டு வருஷத்துக்கு மேல தான் நடந்துட்டு இருக்கு. சரி, இப்ப மழை காலம் தொடர்ந்து இந்த இடத்துல தண்ணி இருக்கு, வாகனத்துல போறவங்க என்ன மாதிரி சிரமங்கள் அடைகிறாங்க நீங்க பாக்குறீங்களா?
அது அப்படியே
அந்த கடையில இருக்கீங்க.
எல்லாம் வந்து ஊந்து ஊந்து தான் போயிட்டுருக்காங்க. அது வந்து எதுவும் சரி பண்ண மாட்டேன்றாங்க. நம்ம நாங்களும் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டோம், அது அப்படியே தான் இருக்குது.
சரி, இப்ப அந்த மெயின் ரோட்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கல் வைக்காம அங்க ஃப்ரீயா ஓட்டுனால ஆட்டோ கார்லாம் வந்து இங்க வளைச்சிட்டு வளைச்சிட்டு போறாங்க. இது
அது இவ்வளோ நாளாக திறந்து தான் இந்த இப்போ தான் மூடி இருக்காங்க. அதை
இந்த சைடு மூடிருக்காங்க. அதே மாதிரி அங்க மூடாம விட்டுருக்காங்க. அது என்ன நினைக்கிறீங்க?
அங்கே மூணுனா கூட நீக்கிட்டு தானே வருதுங்க. அங்கே மூடிடுறாங்க, ஆனால் எடுத்து விட்டு வராங்க.
எடுத்து விட்டு
வந்து இங்கேருந்து போகுது திருப்பி. அது மூணு நாளாக எடுத்துடுறாங்கன்னா அவங்க மெட்ராக்காரங்க அப்படியே விட்டாங்க.
ஆ
இங்கே வந்து இப்படி திரும்பி போயிட்டுருக்கு. இந்த தண்ணி இங்கேயே தான் நின்று கிடக்குது.
இருக்கு. நீங்க வாகனத்துல போறீங்க.
இப்போ கும்பாபிஷேகம் நடந்ததுனால இப்போ கூட்டம் அதிகமாக வந்துட்டுருக்கு. அதனால் டூ வீலர் போகிற மாதிரி இருக்குது. த்ரீ வீலர் ஃபோர் வீலர் போகிறதுக்கு இப்போ தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. முன்னாடி எல்லாம் போயிட்டு வந்துட்டு தான் இருந்தாங்க.
அதே போல இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தெரிவித்த கருத்துப்படி இந்த சாலையில் இந்த இருக்கக்கூடிய பள்ளங்கள் மற்றும் சேரும் சகதியால் தினம் தினம் இந்த வழியாக செல்லக்கூடிய இருசக்கர வாகன ஓட்டிகள் இந்த வழியில் விழுகு விழும் காட்சிகள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் பார்த்திருக்கிறார் என்று கூறியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் புகார் அளித்தும் ஒரு தாமதமாக ஒரு மேல்போக்காக தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பணிகளானது நடைபெற்று வருகிறது என இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்கள். யுவராணி.
சென்னை விரும்ப விருகம்பாக்கம் பிரதான சாலையில் மெட்ரோ பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் பல்வேறு சிக்கல்களை சந்தித்து வருகிறார்கள். இதுகுறித்த கள தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஹரிஷ்.